ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேவிரா புக்கில் இருக்கிற திருக்குறள் ரிலேட்டடான டேட்டா தான் பார்க்க போகிறோம். ஸோ இது கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். மொத்தமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இந்த 2 பேஜு, அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் ஓகேவா. ஸோ 2 பேஜஸ் தான் இருக்குது. ஸோ சட்டன் பார்த்தலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முப்பால். ஸோ திருக்குறள் முப்பால் அப்படிங்கிறது திருக்குறளை தான் சொல்லுவோம். இதுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன், திருவள்ளுவம். ஸோ இந்த பெயர்லலாம் அழைக்கப்படுது திருவள்ளுவ பயன், திருவள்ளுவம். ஓகே, ஸோ இதோட ஆசிரியர் திருவள்ளுவர், நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சது தான். அண்ட் வள்ளுவ நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகன், மாதானுபங்கி, சென்னாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவன். ஸோ இதெல்லாம் இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். ஸோ இதுவுமே நமக்கு நல்லா தெரிஞ்ச பெயர்கள் தான். நான்முகன் அப்படிங்கிறது மேபி புதுசாக இருக்கலாம். ஓகே, ஸோ இதில் 133 அதிகாரங்கள் இருக்குது. மொத்த பாடல்கள் எவ்வளோ இருக்குன்னா 1330. ஸோ எல்லாமே குறள் வெண்பாக்களால் ஆன பாடல்கள் தான். அண்ட் அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் இருக்குது. இதில் பாயிரவியலில் 4, இளரவியலில் 20, துறவரவியலில் 13, ஊழியலில் 1. ஸோ இந்த பகுப்பு அப்படிங்கிறது எது எதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான டேட்டா. அண்ட் பொருட்பாலில் 70 அதிகாரங்கள் இருக்குது. அரசியலில் 25, அங்கவியலில் 32, குடியியலில் வந்து 13. ஸோ துறவரவியல்லையும் 13 இருக்கும், குடியியல்லையும் வந்து 13 இருக்கும். ஸோ காமத்துப்பால் அப்படின்னு, அதாவது இன்பத்துப்பால் அப்படிங்கிறதுல 25, அதில் களவியலில் 7, கற்பியலில் 18. ஸோ மொத்தமாக 133 அதிகாரங்கள் இருக்குது. இது நமக்கு ஸ்கூல் புக்லேயே நிறைய இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் எது அப்படின்னா திருக்குறள் தான். ஸோ இது இம்பார்ட்டன்ட் டேட்டா. அதே மாதிரி 18 கீழ்கணக்கு நூல்களில் அதிக அறங்களை சொல்லும் நூல் எது அப்படின்னாலும் அதுவும் திருக்குறள் தான். ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களுள் செய்யுளால், அதாவது அந்த குறள் வெண்பாவால் பெயர் பெற்ற ஒரே நூல் அந்த ரெண்டடி வெண்பா இல்லையா? ஸோ அதனால தான் அதை வந்து நம்ம குறள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஒரே நூல் எதுன்னா திருக்குறள் தான். 18 கீழ்கணக்கு நூல்களுள் குறள் வெண்பாவால், அதாவது 1.75 அடியாலான ஒரே நூல் திருக்குறள். ஸோ அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல். திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் எது அப்படின்னா திருவள்ளுவ மாலை இல்லையா? தமிழ் மாதின் உயிர் அப்படின்னு போற்றப்படும் நூலும் திருக்குறள் தான். திருவள்ளுவரோட உருவத்தை முதன் முதலாக ஓவியமாக வரைந்தவர் யார் அப்படின்னா வேணுகோபால் சர்மா. ஸோ இது வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர்லேயும் கேட்டிருப்பாங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்போம் இந்த டேட்டா அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இந்த ஓவியத்தை அவர் எப்படி வரைஞ்சிருக்காரு அப்படின்னா திருவள்ளுவர் வந்து அமர்ந்த நிலையில் ஒரு கையில் ஏடும் இன்னொரு கையில் எழுத்தாணியும் தாடியும் வச்சுருப்பார். ஸோ இந்த ஓவியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஓவியம். அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா குறளின் சிறப்பை கூறும் நூல்கள் என்னெல்லாம் அப்படின்னா சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா. ஸோ இந்த குமரேச வெண்பா தான் இப்போ நடந்த அந்த டெக்னிக்கல் எக்ஸாமில் வந்து கேட்ட கொஷின். ஸோ வெண்பா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெண்பான்னு வந்தாலே குறளின் சிறப்பை கூறக்கூடிய நூல், அதுவும் குமரேச வெண்பா அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் கொஞ்சம் சிவசிவ, தினகர, வடமலை சோமேசர் முதுமொழி. ஓகேவா? திருக்குறளை முதல் முறையாக பதிப்பித்தவர் யார் அப்படின்னா மலையசுத்துவன் மகனான ஞானப்பிரகாசம் 1812 தஞ்சாவூரில் வச்சு பதிப்பிச்சிருப்பார். ஸோ இவருக்கு வழங்கக்கூடிய இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பலவான தம்பிரான். ஓகேவா? ஸோ அம்பலவான தம்பிரான் அப்படிங்கிறதும் இவர் தான், ஞானப்பிரகாசம் தான். அடுத்தது பரிமேலழகர் உரையுடன் முதல் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா ராமானுஜ கவிராயர் 1840 வந்து பதிப்பிச்சிருப்பார். ஓகேவா? ஸோ யாரோட உரையோட? பரிமேலழகர் உரையோட. அடுத்தது உரைகள். ஸோ தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிமேலழகர், பரிதி, திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். ஸோ இந்த 10 பேரும் தான் திருக்குறளுக்கு முதல் முதல்ல உரை கண்டவர்கள். ஸோ இதில் சிறந்த உரை யார் அப்படின்னா பரிமேலழகர் உரை தான் சிறந்த உரை. ஸோ மணக்குடவர், பரிமேலழகர், பரிதி, பரிபெருமாள், காளிங்கர். ஸோ இவங்க 5 பேர் எழுதின உரை மட்டும்தான் இது வரைக்கும் கிடச்சிருக்கு. அப்போ இது கேட்கலாம். ஸோ யார் யார் எழுதின உரை கிடச்சிருக்கு அப்படின்னா மணக்குடவர், பரிமேலழகர், பரிதி, பரிபெருமாள். ஸோ பரி அப்படிங்கிறதுல வர்றது 3 பேர், இன்னொன்று காளி, இன்னொன்று வந்து மணம். ஓகேவா? ஸோ அப்படி அஞ்சையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ராமானுஜ கவிராயர் வந்து திருவிகா, நாமக்கல் ராமலிங்கனார், சரவண பெருமாள் ஐயர், தண்டபாணி தேசிகர், அரசன் சண்முகனார், புலவர் குழந்தை, பாரதிதாசன், மூவா, நாவலர் நெடுஞ்செழியன் இவங்க எல்லாருமே திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியவங்கள முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது திருக்குறள் உரைவளம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை தருமபுர ஆதீனம் தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ 5 பேரோட பழைய உரைகள் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இது இப்போ கேட்ட கொஷின். ஸோ திருக்குறள் உரை கொத்து அப்படிங்கிறது திருப்பனந்தாள் வெளியீடு. ஓகேவா? ஸோ திருப்பனந்தாள் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது கேட்டிருந்தாங்க இல்லையா, திருப்பனந்தாள் வெளியிட்ட நூல் எது அப்படின்னு. ஸோ ஐவரின் பழைய உரையுடன் ஆங்கில மொழிபெயர்ப்பும் சேர்ந்து இந்த திருக்குறள் உரை களஞ்சியம் இருக்கும். அண்ட் இதை வந்து மதுரை பல்கலைக்கழகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ திருக்குறள் உரை கொத்து. அண்ட் இன்னொன்று என்ன பார்த்தோம், திருக்குறள் உரை வளம் அப்படிங்கிறது அது தருமபுரி ஆதீனம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் உரை வளம் தண்டபாணி தேசிகரும் வெளியிட்டிருக்காரு. திருக்குறள் உரை களஞ்சியம் அப்படிங்கிறதும் தண்டபாணி தேசிகர். திருக்குறள் நுண்பொருள் மாலை அப்படிங்கிறது காரிரத்தின கவிராயர். நுண்பொருள் அப்படின்னா காரிரத்தினம். திருவள்ளுவ மாலை வந்து நிறைய பேர் பாடியிருக்காங்க. ஸோ இது நமக்கு தெரியும் இல்லையா, 53 புலவர்கள் பாடின 55 பாடல்கள் அப்படிங்கிறது இதில் இருக்கும். அண்ட் திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு அப்படிங்கிறது கி. வா. ஜெகநாதன். வள்ளுவம் வந்து வாசூப மாணிக்கம், வாழும் வள்ளுவம் வந்து வாசே குழந்தைசாமி. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து கேள்விப்பட்டது தான். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வள்ளுவர் கண்ட நாடும் காமமும். ஸோ இது வந்து தேப்போமி எழுதினது. திருக்குறள் மணிவிளக்க உரை பெருவிளக்க நூல், இது வந்து கா அப்பா துறையார் எழுதினது. திருக்குறள் நடையியல் சுந்தரமூர்த்தி. சொல்வலை வேட்டுவர் அப்படிங்கிறதும் சுந்தரமூர்த்தி. ஓகேவா? வேட்டுவர் நடையியல் ரெண்டுமே சுந்தரமூர்த்தி. ஸோ திருக்குறள் மணிவிளக்க உரை அப்படிங்கிறது பெருவிளக்க நூல். ஸோ அது வந்து அப்பாத்துரையார் எழுதினது. வாழும் வள்ளுவம் குழந்தைசாமி. ஸோ இவ்வளோ தான் வந்து திருக்குறளை பற்றி இருக்கக்கூடிய டேட்டா. ஸோ இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க.
இதுலேருந்து கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, எப்படின்னாலும் நம்ம வந்து இந்த டேட்டாவை மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பயுமே யூஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.